Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி உங்கள் வீட்டில் வந்து ரிஷப ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த 2 பேரை நம்பாதீங்க. ஏன்னா இந்த 2 பேரால் தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். நவக்கிரகங்கள் பாதகமாக இருந்தால் எந்த வடிவில் வேணாலும் நமக்கு பாதகமான பலன் கிடைக்கும். அதில் இந்த 2 பேரை இப்போ நம்பாதீங்க. மீறி நம்பினீங்கன்னா பெருத்த நஷ்டம் ஏற்படும். இந்த டைம் நீங்கள் என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ரிஷப ராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் இன்னொன்று என்னென்னா உங்களுக்கான பரிகாரமும் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யணுங்கிறதும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஒரு வீடியோலேயே நிறைய தாள்களை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது என்ன மாதம் நடந்துட்டுருக்குன்னா ஆங்கில மாதத்தில் 9வது மாதமான செப்டம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் தான் உங்களுக்கான பலனை நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோவை மட்டும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னங்கிற விவரங்களை முழுசாக தெரிஞ்சு பயன்பெறலாம். சரி வாங்க, என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழுமையாக பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி கிரகநிலை கிரக மாற்றங்கள்லாம் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிரகநிலை என்னங்கிறத சொல்கிறேன். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தகிரிய வீரியஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வருது. இந்த மாதிரி கிரகங்கள் வள வரக்கூடிய அடிப்படையில் கிரக மாற்றங்கள்ங்கிறது உங்களுக்கு ஏற்படுது. ஸோ கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத சொல்கிறேன். ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பருடைய 11ஆம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்திலிருந்து புதன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் 14ஆம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து செவ்வாய் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து தெகிரி வீரியஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. செப்டம்பர் 16ஆம் தேதி வந்து சுகஸ்தானத்திலிருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு.
செப்டம்பர் 29ஆம் தேதி வந்து பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி நிறைய கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் என்ன பலன்கிறத சொல்கிறேன். அப்புறம் பரிகாரமும் சொல்கிறேன். எந்த 2 பேரால் ஆபத்துங்கிறதும் சொல்கிறேன். எல்லாமே ரிஷப ராசிக்காரங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. பிரச்சனைகள் மற்றும் விவகாரங்களில் தீர ஆலோசனைகள் செய்து பக்குவமான அணுகுமுறையில் வெற்றி காணக்கூடிய ரிஷப ராசினருக்கு இனி நாட்கள் நல்ல யோகமான பலன்களை பெற போகிறீங்க. பணவரவு இந்த டைம் அதிகரிக்கும். மனதில் ஏதாவது ஒரு கவலை உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. சொத்துக்கள் சம்பந்தமான காரியத்தில் அனுகூலமானது ஏற்படும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். புதிய நபர்களுடைய நட்பு கிடைக்கும். ஸோ நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறது, புதிய நண்பர்களில் நட்பு கிடைக்கிறது. இதனால் இவங்களால் எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க வகையில் கொஞ்சம் நீங்கள் ஹாப்பியாக இருக்கலாம். அப்புறம் தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். நியாயமாக பேசுவதன் மூலம் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிப்பாங்க. அதனால் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக பேசணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பொருட்களெல்லாம் கவனமாக பாதுகாப்பாக வைக்கணும். அப்போ தான் நல்லது நடக்கும். இல்லைனா உங்களுக்கு கஷ்டம்தான். இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷப ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து நீங்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்றதா இருந்தால் தாராளமாக வாங்கி மகிழலாம். கணவன் மனைவிக்கிடையே உறவுகள் வந்து பலப்படும். பிள்ளைகள் வகையில் மகிழ்ச்சி அடைய தேவையானவற்றை செய்யலாம். பெண்களுக்கு கூட காரிய அனுகூலமானது உண்டாகும். மனதில் ஏதாவது கவலை இருந்து வரும். தயவு செய்து அந்த மாதிரி கவலை மட்டும் அமைக்கிக்குங்க. அந்த மாதிரி கவலை இல்லாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது ஈஸியாக அமையும். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். மெயினாக கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவது நல்லது. அப்போ தான் காரிய வெற்றி உண்டாகும். இல்லைனா எதிர்பாராத செலவு இருக்கும். ஸோ அதனால் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். அதை மட்டும் செய்யாதீங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க நேரலாம். இந்த மாதிரியான அதிசயம்லாம் வந்து அரசியல் இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அதே சமயம் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது.
அப்புறம் மாணவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். பாடங்களில் கூட கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ பாடங்களில் கவனம் செலுத்துவது குறையக்கூடும். நன்கு படிக்கிறது நல்லது. பெற்றோர் ஆதரவு பெருகும். வெளிநாடு சம்பந்தமாக படிப்புகளுக்கு உரிய முயற்சிகளை மேற்கொண்டிங்கன்னா அதற்கு நல்ல லாபமானது கிடைக்கும். அதனால் உரிய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. அப்புறம் ரிஷப ராசிக்காரங்க கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இனி இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலமானது உண்டாகும். வாகனம் அல்லது புதுப்பிக்கக்கூடிய பணியில் ஈடுபடலாம். பயணம் மூலம் சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடையே இல்லாமல் நடைபெறும். அப்புறம் ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்புகள் வந்து கூடும். தொலைதூர தாள்கள் நல்ல தாள்களாக வந்து சேரும். எதிர்பார்த்த பணம் வரும் வாய்ப்பு இருக்குது. திறமையானது அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டு கிடைக்கும். மனதில் ஒரு வகையான தைரியம் கூடும். அதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் உங்களுக்கு செல்வ சேர்க்கையானது உண்டாகும். எந்த ஒரு வேலையும் மன திருப்தியோடு செய்வது ரொம்ப முக்கியம். புத்தி சாதுரியமும் வாக்குவன்மையும் அதிகரிக்கும். முக்கிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்கும். தனாதிபதி சுக்கிரன் சஞ்சாரத்தால் பணவரவு அதிகரிக்கும். ஸோ அதனால் பணவரவை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2, 3, 29, 30. அதிர்ஷ்டம் தினம்னு பார்த்தீங்கன்னா 22, 23. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் இதுதான். ஸோ யார் யார்கிட்ட கவனமாக இருக்கணுங்கிறத சொல்லிட்டேன், அதையும் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ உங்கள் ராசிக்காரங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. இந்த மாதம் சனீஸ்வர பரிகாரம் தாங்க நீங்கள் செய்யணும். அதை செய்தீங்கன்னா தான் பல பாதிப்புகள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்க திருநள்ளாறு சனி பகவானை இந்த டைம் வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இரும்பு பொருட்களை தானம் செய்யணும். இது ரெண்டுமே பண்ணுறது நல்லது. மேச ராசிக்காரங்க, சாரி ரிஷப ராசிக்காரங்க இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ரிஷப ராசிக்காரங்க திருநள்ளாறு சனி பகவானை இந்த டைம் வணங்க வேண்டும். அதுவும் இரும்பு பொருட்களை தானம் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு விளக்குக்கு வசதி செய்து கொடுங்க. வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த அரசு உதவியை பெற்றுத்தாங்க. அதுவும் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய காளி அல்லது துர்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. பைரவர், வீரபத்திரர் என்ற தெய்வங்களை வணங்குங்க. அருகில் உள்ள ஆஞ்சநேயரை சனிக்கிழமை தோறும் செந்தூரம் கொண்டு வழிபடுங்க. திருப்புறம்பியம், திரும்பைஞ்சை இதெல்லாம் வந்து திருச்சி பக்கத்தில் இருக்குது. இந்த தலங்களுக்கெல்லாம் சென்று வழிபாடு செய்யுங்க. இதனால் கிரகண தோஷமானது உங்களுக்கு நீங்கும். ஸோ ரிஷபராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை மறக்காமல் வந்து செய்திடுங்க.
ஸோ இதை தான் வந்து உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.